பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற முகமன் கூறிக்கொண்டு, நான் இப்பொழுது கூற வருவது நமது இஸ்லாமிய சொந்தங்களுக்காக, அல்லாஹ்வுடைய அருளுக்கும் அன்புக்கும் உரித்தான இஸ்லாமிய மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இறைவனால் படைக்கப்பட்ட உலக மக்கள் அனைவருக்காகவும் ஒரு சில விஷயங்களை கூற வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே நான் பகிர்கிறேன். நான் சற்று கூடுதலாக பெரிய வீடியோவாக ஏதாவது நான் இங்கே பதிவிட்டால் யாரும் பார்ப்பதே இல்லை. ஆனாலும் அதிலே கூறப்பட்ட விஷயங்கள் எதுவும் என்னால் கூறப்பட்டவை அல்ல. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறைவனும் கூறிய உயர்ந்த வார்த்தைகளை தான் நான் உங்களோடு பகிர்வது வழக்கம். அந்த வகையிலே இன்று ஒரு சில விஷயங்களை நீங்கள் சிந்திப்பதற்காக உங்களிடம் பகிர வேண்டும் என்று நான் இங்கே பகிர்கிறேன். முடிந்த அளவு சிறிய சிறிய காணொலியாகவே நான் பதிவிறக்கம் செய்து வெளியிடுகிறேன் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் கேட்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. உங்களை குறை சொல்வதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். உலகத்திலே கல்வி என்றது மிகப்பெரிய விஷயம். கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதன் கண்ணியத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று இறை தூதர் அவர்கள் நமக்கு அறிவுரை கூறியிருக்கிறார்கள். கல்வி கற்றுக்கொண்டால் நமக்கு ஆணவம் வரக்கூடாது. மாறாக நாம் அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லது கல்வி கற்காதவரும் முடிந்தளவு நாம் என்ன செய்ய வேண்டும், மிகவும் நல்லினமாக நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது, அதான் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக நமக்கு பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறியிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் அவ்வாறு நடந்து கொள்வதில்லை. இன்று பார்க்கிறோம், இன்று நமது இந்திய தேசத்தில் என்னென்ன தவறுகள் எந்தெந்த விஷயங்களுக்காக நடக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இதை செய்பவர்களாம் யார்? மிகவும் படித்தவர்கள், IAS officer, IPS officer என்று. ஒழுக்கம் இல்லாதவனிடத்தில் கல்வி இருப்பது பன்றின் கழுத்தில் மாட்டப்பட்ட வைரச் சங்கிலி போன்றதாக என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒழுக்கம் இல்லை என்றால் அவர்கள் எவ்வளவு படித்துதான் என்ன பிரயோஜனம்? ஒழுக்கம்தான் மிகவும் முக்கியமானது. கல்விக்கு அழகு சேர்ப்பது அந்த ஒழுக்கம்தான். அந்த ஒழுக்கத்தை நீங்கள் கெடுத்துக்கொண்டு பணத்திற்காக எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற ஒரு முடிவோடு நீங்கள் வாழ்ந்தால் படித்த படிப்பிற்கு ஏதாவது அழகு உண்டா என்றால் சிறிதும் இல்லை என்பதை அவர்கள் சிந்திப்பதில்லை.
இங்கே சுகபோகங்கள் வாழ வேண்டும், அதற்காக பணம் வேணும் என்று எப்படி வேண்டாலும் என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று எத்தனையோ மக்கள் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். இதில் படித்தவர்களும் சரி, படிக்காதவர்களும் சரி, பண்பு இல்லாதவர்களும் சரி. ஆனால் இவ்வாறு வாழக்கூடாது. அல்லாஹ் நமக்கு இவ்வாறு கட்டளை இடுகிறான். குல் இந்த கட்டளை இந்த Quran இலே இந்த ஒரு வசனத்தை கூறுவான். கூல் குல்லு யஅமலு அலா ஷாக்கிலத்தி ஃபரப்புக்கும் அஅலமு பிமன் ஹுவ அஹத சபீலா என்று அல்லாஹ் கூறுவான். நபியே, நீங்கள் அவர்களும் கூறுங்கள், குல்லு யஅமலு அலா ஷாக்கில், ஒவ்வொருவரும் அவர் தன் மனப்போக்கின்படியே நடந்து கொள்கின்றனர். ஃபரப்புக்கும் அஅலமு பிமன் ஹுவ அஹத சபீலா என்று அல்லாஹ் கூறுவார். அவர்களில் நேர்வழி செல்பவர் யார் எவர் என்பதை யார் அறிவார்? இறைவன் தான் அறிவான் என்பதாக இங்கே கூறுகிறார். நீங்களோ நானும் முடிவு செய்வதில்லை. இங்கே நபி வழி என்று கூறிக்கொண்டு செல்லும் சிலரும் மிகச் சரியான பாதையில் செல்வதாக நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் அவர்களும் ஷைத்தான்கள் கூட தான் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களையும் ஷைத்தான் தடுக்காமல் இருக்க மாட்டார். இறைவன் இன்னொரு இடத்துல இவ்வாறு கூறுவான், யா ஐயுவல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபி ஹுத்துவாத்தி ஷைத்தான் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுவதுமாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் கூறுவார். அரைகுறையாக நுழையக்கூடாது, முழுவதுமாக நுழைந்து விட வேண்டும். அடுத்து வலா தத்தபி ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானின் அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்றும் நமக்கு அறிவுரை கூறுகிறார். ஆனால் மக்கள் அவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். சற்று சிந்திக்க வேண்டும், சுய பரிசோதனை செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சோதனை செய்யப்படுவதற்கு முன் எங்கே சோதனை செய்யப்படுவீர்கள்? மறுமையில்தான். அதற்கு முன்பாக சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறுகிறார். அதை நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நம்மை நாமே தடுத்து கொள்ள முடியும். இறைவன் எந்தெந்த விஷயங்களை தடுத்தான், என்ன என்ன மார்க்கத்தில் தகாத செயல்களை விட்டு நீங்கி இருப்பது பரிசுத்தமான வாழ்க்கையாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை கூறியிருக்கிறார். இந்த பரிசுத்த வாழ்க்கை வேண்டும் அல்லவா? பரிசுத்தம் என்றால் இங்கேதான் இப்படித்தான் இருக்க வேண்டும். உலகத்திலே இன்று பார்க்கிறோம், உலகத்திலே ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக்கொண்டு பணம் சம்பாதிப்பதிலும் வீடுகளை அலங்காரம் செய்வதையும் பார்க்கிறோம். இங்கே ஏதோ என்றென்றும் சுகபோகங்கள் என்றென்றும் விட்டு வைக்கப்படுவார்கள் என்ற நினைவில் அவ்வாறு செய்கிறார்கள். அத்துத்ரகூன ஃபீ மாஹா ஹுனா ஆமீனின் என்ற வசனத்தை இவர்கள் நம்புவதும் இல்லை, இவர்கள் படித்து பார்த்ததும் இல்லை, படித்த பின் அதனுடைய பொருளும் அறிந்து மனதில் பதிய வைத்துக் கொள்வதும் இல்லை. நீங்கள் இங்குள்ள சுகபோகங்களில் என்றென்றும் நீங்கள் விட்டு வைக்கப்படுவீர்களா என்று அல்லாஹ் நம்மை கேட்கிறான். அப்படி இருந்தும் அந்த சுகத்திற்காக, சிறிது நாள் வாழும் சுகத்திற்காக, பணத்திற்காக நாம் எப்படியெல்லாம் தவறான முறையில் நாம் என்ன செய்கிறோம்? எப்படி வேண்டாலும் வாழ்ந்து விடலாம். வட்டியா அதன் மூலம் சம்பாதித்து கொள்ளலாம், லஞ்சமா அதன் மூலம் சம்பாதித்து கொள்ளலாம், பிற ஏமாற்றியா அதன் மூலம் சம்பாதித்து கொள்ளலாம். இதையெல்லாம் வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தாமல் அல்லாஹ் கூறுகிறானே, இதை உங்களுக்கு நினைவில் இல்லையா? உங்களை அல்லாஹ் கண்காணித்து கொண்டுதானே வருகிறான். மலக்குமார்கள் எதற்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான்? உங்களை கண்காணிப்பதற்காக அல்லவா படைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் நினைக்க வேண்டாமா? இன்று பெரிய பெரிய பதவியில் இருப்பவர்கள், இன்று உதாரணத்திற்கு இந்த பிரதம மந்திரி எடுத்துக்கொண்டால் அவர் நம் எல்லோரை பற்றியும் விசாரிக்கப்படுவார். ஏனென்றால் அவருடைய பொறுப்பில் நாம் இருக்கிறோம். அப்படி இருப்பவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்கள் அறிகிறார்கள் என்றால் அறியவில்லை. ஒரு காலத்திலே இந்தியாவிலே சுதந்திரம் கொடுப்பதற்கு முற்படும் பொழுது பிரிட்டிஷ்காரர்கள் காந்தியடிகளிடம் கேட்டார்கள், நீங்கள் எவ்வாறு ஆட்சி செய்வீர்கள் என்று கேட்டபோது கலீஃபாக்களின் பெயர்களை சொன்னார்கள். உமர், அபூபக்கர் போன்றவர்களை எடுத்துக்காட்டாக அவர்களை ஆட்சியை நாங்கள் அவர் பின்பற்றுவோம் என்று கூறினார்கள். அப்படியும் செய்து வந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். காமராஜர் சொல்லலாம், கக்கனை சொல்லலாம், எத்தனையோ பேர் இல்லாமல் இல்லை. ஆனால் இன்று எப்படி இருக்கிறது வாழ்க்கை? வாழ்க்கையில் ஆட்சி செய்யும் மந்திரிகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள்? சுயநலம் அல்லவா, சுரண்ட அல்லவா பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரி, அது உண்மையோ பொய்யோ மற்றவர்கள் சொல்ல நான் கேள்விப்பட்டாலும் இறைவன் கண்காணிக்கிறான் என்ற அச்சம் வேண்டாமா? இந்த பதவியை போட்டி போட்டுக்கொண்டு தவறான வழியில் பெற்று நமக்கு ஆட்சி செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக மறுமையில் அவர்கள் நிச்சயமாக வருத்தப்படுவார்கள். அரசியலில் சேரலாம், சேர வேண்டும், சேர்ந்து நல்ல நல்ல காமராஜர் போல் ஆட்சியை கொடுக்க வேண்டும். ஆனால் எப்படி யார் கொடுக்கிறார்கள்? ஏதாவது உங்களிடம் ஏதாவது ஒன்றை கொடுத்துவிட்டு அல்லவா இந்த தேர்தலில் நிற்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் அது எல்லாமே மாறிவிட்டது. நீங்கள் ஓட்டு போடாமலே நீங்கள் உங்கள் தலைவனை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் என்ற நிலை வந்து விட்டது. இதுவா படித்தவர்கள் செய்யும் செயல். இதை நன்றாக மனதில் நீங்கள் பதிய வைக்க வேண்டும். முஸ்லீம் மக்களை ஒரு அழகான ஒரு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பரிசுத்தமான ஒரு வாக்கு ஒன்று இருக்கிறது. அவர்கள் அது என்னவென்றால், நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்த வாக்காவது, பாவியான ஒரு மனிதரிடம் உள்ள ஏதேனும் ஒரு நியமத்தை கண்டு பொறாமை கொள்ளாதீர்கள். இன்று பாவி மனிதரிடம் எவ்வளோ நியமத்துக்கள் இருக்கின்றன. மாடமாடி கட்டடம் என்ன, கார் பங்களா வசதி என்ன, சுகபோகமான வாழ்க்கை என்ன, இதெல்லாம் பார்க்கத்தான் செய்கிறோம். அதை கண்டு நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள். மரணத்திற்கு பிறகு அவன் எந்த முசீபத்தில் பிடிபடப் போகிறான் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஏனெனில் பாவி மனிதனுக்காக அல்லாவிடம் எப்பேற்பட்ட நாசம் நரகம் இருக்கிறதென்றால் அதன் வேதனை என்றுமே முடிவடைய போவதில்லை என்று மிஷ்காத்திலே பதியப்பட்டிருக்கிறது.
எல்லோரும் நீங்கள் ஹயாத்தாக்கிக் கொண்டே வர வேண்டும். நினைவில் நிறுத்திக் கொண்டே நீங்கள் அவ்வப்பொழுது நீங்கள் ஞாபகப்படுத்தி கொண்டு வரும் பொழுது அவர்களுடைய நியமத்தை கண்டு நீங்கள் பொறாமை கொள்ள தேவையில்லை. நீங்கள் அதற்கு அப்படி மாற வேண்டும் என்ற எண்ணமும் கொள்ளாமல் இருக்கலாம். ஏனென்றால் எந்த வழியில் அவர் சம்பாதித்தார்கள் என்பதை நீங்கள் அறியப் போவதில்லை. எனவே இப்படி சமுதாயத்திலே மக்களிடம் பேரும் புகழுடன் வாழ வேண்டும் என்று எப்படியான பணத்தை சம்பாதித்து இப்படிப்பட்ட ஒரு அழகிய வீட்டை நீங்கள் அலங்கரித்து கொண்டு வருவதனால் எந்த பலனும் இல்லை. விருந்தினர் வருவார்கள் என்ற எண்ணத்திலே நீங்கள் மிகவும் அலங்காரமாக அலங்கரிக்கிறீர்கள். உங்களுடைய பொருளாதார நிலையை பிறருக்கு எடுத்துக்காட்டுவதற்காக இவ்வாறு அலங்காரம் செய்கிறீர்கள். ஆனால் இறைவன் பார்க்கும் உங்களது உள்ளத்தை நீங்கள் அலங்காரம் செய்வதை மறந்து விட்டீர்கள். உள்ளத்தை எவ்வாறு அலங்கரிக்க வேண்டும்? Quran, ஹதீஸ் போன்ற விஷயங்களை உள்ளே உள்வாங்கிக் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். நல்ல உயர்ந்த எண்ணங்களை உள்ளே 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 கொண்டு நீங்கள் அலங்கரிக்க வேண்டும். நீங்கள் யாரை பற்றியும் தவறாக எண்ணக்கூடாது. அந்த எண்ணத்தை உள்ளே உள்வாங்க வேண்டும். அப்படியா நடந்து கொள்கிறீர்கள்? உங்கள் கண்ணிலே ஏகப்பட்ட கவனம். நீங்கள் எவ்வளவு எவ்வளவு மறைத்தாலும் அதை மறைக்க முடியாது. ஆனால் இறைவன் உங்களை கண்காணித்து கொண்டுதான் வருகிறார். அல்லாஹ்வுடைய வசனங்களை நீங்கள் பொய்ப்பித்தால் என்னவாகும் என்பதை நீங்கள் அறிகிறார்கள் என்று அறிவதில்லை. அதை இந்த வசனங்களை அடிக்கடி உங்களிடம் நான் என்ன செய்கிறேன், உங்களிடம் நான் பகிர்ந்து கொண்டு தான் வருகிறேன். எப்படி கேட்டு எப்படி நீங்கள் அது பலன் பெறுகிறீர்களோ எனக்கு தெரியவில்லை. சற்று இந்த ஒரு பயானை சற்று காது கொடுத்து கேளுங்கள், நேரம் ஒதுக்கி கேளுங்கள். என்னால் முடிந்த விஷயத்தை உங்களோடு பகிர்கிறேன். வல்லதீன கஸ்ஸபு பி ஆயாத்தினா சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன் என்ற இறைவன் தன் இறைமறை மூலம் உங்களுக்கு அறிவிக்கின்றானே, அதை உங்கள் காதில் விழவில்லையா? அல்லது அதன் பொருள் உங்களுக்கு விளங்கவில்லையா? என்ன அர்த்தம் தெரியுமா? அது விளக்கம் தெரியுமா? வல்லதீன கஸ்ஸபு பி ஆயாத்தினா சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். எவர்கள் எனது வசனத்தை பொய்யாக்குவார்களோ, நடைமுறைப்படுத்துவதை தடுத்துவிட்டு பொய்யாக்குவார்களோ, அவர்களுக்கு அவர்கள் அறியாதவனும் அவர்களை அழிவின் பக்கம் நாம் சாட்டி விடுவோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த எச்சரிக்கை உங்கள் காதில் விழவில்லையா? இல்லை காதில் விழுந்தும் விழாதது போல் நீங்கள் நடந்து கொண்டு வருகிறீர்களா? உலகத்தோடு நீங்கள் எட்டி வாழுங்கள், உலகத்தோடு ஒட்டி வாழாதீர்கள் என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை கூறினார்களே, அதை நீங்கள் உங்கள் மனதில் உள்வாங்கவில்லையா? அதை நீங்கள் பாராமுகமாக இருந்து கொண்டு வருகிறீர்களா? பணம் தான் உங்களுக்கு முக்கியமா? இக்தரப லின்னாசி ஹிசாபும் வஹும் ஃபீ கஃப்லத்துன் மௌரிதுன் என்று அல்லாஹ் கூறுகிறானே, மனிதர்களுக்கு கேள்வி கணக்கு நாள் நெருங்கிக் கொண்டே வருகிறது என்று 1400 வருடங்களுக்கு முன்பே இறைவன் தனது மறை மூலம் உங்களுக்கு தெரிவிக்கிறானே, அது ஞாபகம் இல்லையா? இந்த வசனம் நினைவு வரவில்லையா? அதன் பொருளை இன்னும் நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ளவில்லையா?
ஆனால் இன்னும் நீங்கள் உலக பேராசையிலே அல்லாஹ்வை விட்டு தூரமாக்குவதில் முன்னேறி கொண்டிருக்கிறீர்களே என்று பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்களே, காதில் விழாது போல் நீங்கள் நடந்து கொண்டு வருகிறீர்களா என்று எனக்கு புரியவில்லை. இதெல்லாம் மிகவும் பயங்கரமான எச்சரிக்கை. இதையெல்லாம் நாம் தவிர்த்துவிட்டு நாம் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் என்ன செய்கிறோம்? ஆசையாக இருக்கிறோம், அன்பாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய Quran ஐ நாம் மிகவும் அச்சத்தோடு நாம் அந்த Quran ஐ நாம் கடைபிடித்து வருகிறோம் என்று நாம் என்ன சொன்னால் இதையெல்லாம் அல்லாஹ் நம்பிவிடுவானா? அல்யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன் என்று அல்லாஹ் கூறுகிறானே யாசினில். அன்றைய தினம் உங்களுடைய வாய் முத்திரையிடப்பட்டுவிடும். ஏனென்றால் பொய் பேசும் பழக்கம் உடையவர்கள் நாம், மாற்றி பேசி தவறாக நம்ம உண்மைக்கு புறம்பாக பேசுபவர்கள் நாம். அன்றைய தினம் பேசும் இந்த வாயை மூடிவிட்டு பேசாத அங்கங்கள் அனைத்தும் அல்லாஹ்விடம் பேசுமே. இதை நினைவு கொள்ளவில்லையா? யாசினை நீங்கள் எடுத்து ஓதி பாருங்கள். இந்த வசனம் வரும்போது 65வது வசனம் இதை நீங்கள் நினைவில் நிறுத்தி அல்லாஹ்விடம் சற்று அச்சம் கொள்ள வேண்டும். மேலும் அலம் யானி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லி ஸிக்ரில்லாஹி வமா நஸல மினல் ஹக் என்று அல்லாஹ் கேட்கிறார். மூமின்களை பார்த்து கேட்கிறார், முஸ்லிம்கள் கூட அல்ல. மூமின்கள் சற்று ஒரு படி உயர்ந்தவர்கள். நீங்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய வசனத்தையும் இறக்கி அருளப்பட்ட வசனத்தையும் நினைத்திடும் பொழுது அஞ்சி நடுங்கும் இதயம் உங்களுக்கு வரவில்லையா என்று கேட்கிறானே. இதெல்லாம் நீங்கள் தெரிந்தும் தெரியாத போல் இருந்தால் எப்படி நீங்கள் வாழ்க்கையை, நீங்கள் இந்த உலக வாழ்க்கையை நாம் மிகச்சரியான முறையில் நாம் என்ன செய்யலாம், செய்ய முடியும்? நன்மை ஏந்தி தீமையை தடுத்து கொள்ள முடியும். இத்தனை வசனங்கள் இருக்கிறது. எவ்வளோ வசனங்கள், 6666 வசனங்களும் இன்றியமையாதவை. அதிலே ஒரு குறிப்பிட்ட சில வசனங்களை மட்டும் நான் உங்களிடம் அவ்வப்போது பகிர்ந்து கொண்டு வருகிறேன். யாரும் கேட்டு பலன் பெற்றீர்களானால் அது எவ்வளவு நன்றாக இருக்கும். இந்த உலகமே அழியாமல் அல்லவா இருக்கும். அல்லாஹ் மேலும் கூறுவான், எந்த ஊரையும் நாம் அழிப்பதாக இல்லை, அந்த ஊரிலே அநியாயக்காரர்கள் அதிகமாகும் வரையில். இன்று அரசியல்வாதிகள் அநியாயம் செய்வதை அதிகரித்து கொண்டே செல்கிறார்கள். மேலும் அதிகாரிகள் அதை தானும் தன் பங்கிற்கு குறைந்தவர்கள் இல்லை என்று அதிக அநியாயம் செய்வதை அளவுக்கு அதிகமாக அதிகரித்து கொண்டே செல்கிறார்கள். இப்படி இருந்தால் எந்த நாடு தப்பிக்கும், எந்த ஊர் தப்பிக்கும், எந்த உலகம் தப்பிக்கும்? சற்று யோசித்து பாருங்கள். அல்லாஹ் வேதனை செய்வதில் இயற்கை நாடு, இயற்கை மூலமாக நம்மை அழித்து விடுவான் என்பதை நீங்கள் உணர வேண்டாமா? இங்கு இருக்கும் வரைதான் நாம் என்ன செய்ய முடியும்? நல்ல அமல்களை செய்ய முடியும்.
மூச்சு போய்விட்டார், கபருக்கு சென்று விட்டார். என்னதான் செய்ய முடியும்? அன்று நாம் வருத்தப்படுவோமே. ஏதாவது பின் நம்ம திரும்பி எழுந்து வர முடியுமா? நன்மை செய்ய முடியுமா? சற்று சிந்தித்து வாழ வேண்டும் மனித வர்க்கம். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய அன்புக்கும் அருளுக்கும் நாம் உரித்தானவர்கள். அல்லாஹ் அத்தனை நம் மீது அன்பும் அருளும் வைத்திருப்பவர். எனவே நாம் தவறான வழியில் சென்று இதையெல்லாம் கெடுத்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் என்னால் இயன்ற மட்டும் உங்களோடு நான் பகிர்கிறேன், பேசுகிறேன். கேட்ட பின் யாராவது ஒருவராவது இந்த கேட்ட பின் திருந்தினார்கள் என்றால், அல்லது ஏதாவது அவர்கள் சிந்தித்து அவர் சுய பரிசோதனை செய்து நேர்வழியில் செல்வார்களே ஆனால் எனக்கு கிடைத்த வெற்றியாக இருக்கும். அல்லாஹ் தன் மறையிலே இவ்வாறு கூறுகிறான், இன் தன்சுருல்லா என் சுருக்கும் வைசப்பி தக்தாமக்கும். நீங்கள் ஒவ்வொருவருமே இதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அல்லாஹ்வின் மார்க்கத்தை நீங்கள் பிறருக்கு பகிர்ந்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவிடுவான். நீங்கள் வெற்றி பெற உங்களுக்கு உதவி செய்வான். என்சுக்கு முலா பலா காலி வழக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை வெற்றி கொள்வோர் யாருமே இல்லை என்பதை கூறுகிறானே. எவ்வளவு அழகான வசனம் இது. நீங்கள் வெற்றி பெற அல்லாஹ் உங்களுக்கு உதவிடுவான் என்பது வெறும் வார்த்தையாது. அவன் தன் வாக்குக்கு மாறு செய்ய மாட்டான் என்பது நீங்கள் அறியவில்லையா? சரி, இப்போதைக்கு இது போதும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் மேற்கொண்டு நான் பேசுவேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்பீர்களோ கேட்க மாட்டீர்களோ, என்னோட வேலை நன்மை ஏவி தீமையை தடுப்பது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான் அவள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.